இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் வள்ளியூர் மடத்துக்காடு. இங்கே பல பேருக்கு பல முறை இங்கே ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். அதுவும் திரு நண்பர் ராம் அவங்களுக்கு இது மூணாவது முறையாக மூணாவது முறை வந்திருக்கேன்.
ம் மூணாவது தடவை.
ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது ஜியோ பிசிக்ஸ் முறையில் அவங்களுக்கு ரெண்டு முறையும் பார்த்து கொடுத்துருக்கேன். இந்த டெக்னாலஜிங்கிறது அவங்களுக்கு தான் முதல் முறை. அவங்க அனுபவத்தை சொல்லுவாங்க, கேட்போம்.
வணக்கங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே சார் ரெண்டு தடவை பார்த்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஓரளவு, ஏன்னா அப்போயே சொல்லியிருந்தாங்க இந்த ஏரியாவில் ரீசார்ஜிங் ஃபேக்டர் கம்மி அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி இருந்தது. பட் நம்ம வாழைகள் கொஞ்சம் போட்டிருக்கறனால திரும்ப இன்னொரு தடவை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் சாரை கூப்பிட்ருக்கோம். ஏற்கனவே இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சார் இல்லாமல் நம்ம சும்மா கை எலியாக வச்சு போட்டே ஒரு ஆறு போர் போட்டிருக்கோம். பட் அதில் எதுவும் பெருசாக பயன் இல்லை. அதனால தான் இப்போ புதுசாக மறுபடியும் சாரை கூட்டே வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த இதில் கிடச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஏன்னா இதுதான் லாஸ்ட் நம்பிக்கை. பார்க்கலாம் எந்த அளவு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு.
இடையில ஒரு தடவை சயின்ஸு சயின்டிஃபிக் முறையில் பார்த்துருக்கீங்களா? அந்த அனுபவத்தில்
ஆமாம், இடையில சேலத்தில் ஒருத்தர் ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தரை வச்சு பார்த்தோம்.
அவர் ஜியாலஜிஸ்டா?
ஆமாம், ஜாலஜிஸ்ட் தான்.
ஜியாலஜிஸ்ட் தானா?
பட் அது இந்த இதுலேயே ரொட்டேஷன் கையில் வச்சு, பட் அது ஆயிரத்தி நூறு அடி வரைக்கும் போடுங்கன்னாங்க.
ம் ம் ம்
கடைசியில் காசு தான் வேஸ்ட்டு. அதில் சுத்தமாக ஈரப்பதம் கூட வரல. ஒரு இடத்துக்கு ரெண்டு இடத்துல காமிச்சிருந்துச்சு அந்த இதில். பட் அந்த ஒழுங்காக பார்க்கலையா இல்லை என்ன பிரச்சனைங்கிறது தெரியல. அது போட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒன்றரை லட்ச ரூபாய்க்கிட்ட அந்த போர் வந்து வேஸ்ட்டு தான். அது சும்மா தான் அப்படியே வச்சுருக்கோம். மேபி ஃப்யூச்சரில் எதுவும் யூஸ் ஆகுமான்னு தெரில. அந்த ரீடிங்கும் கரெக்டாக இல்லை. கடைசியாக போட்டு அதில் பெரிய பெரிய அளவில் லாஸ் ஆனது தான் மிச்சம்.
நன்றி. அதாவது இந்த மடத்துக்காடு பகுதியினுடைய அந்த ஜியாலஜி, ஹைட்ராலஜி, புவி நிலத்தியல், புவி பாறை அமைப்பு, நிலநீரியல் அமைப்பு, மழையளவு, நீர் உட்சரிவு, அதாவது ரீசார்ஜிங் ஃபேக்டர், எல்லா விவரங்களையும் அவங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் தெரியப்படுத்தியிருக்கேன். மிஷனை மட்டுமே நம்பி நம்ம ஒரு இடத்துல தண்ணியை முடிவு பண்ணிட முடியாது. அந்த ஏரியாவினுடைய புவி பாறை அமைப்பு, நிலநீரியல் அமைப்பு, நிலநீரியல் அமைப்புனா வேறு ஒன்றும் கிடையாது. மழை அளவு, மழை நீர் உட்சரிவு, அது பூமிக்குள்ளே போகக்கூடிய அளவு, பயன்பாடு. இந்த ஏரியாவில் வந்து பயன்பாடு ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் அதுக்கேற்ற நீர் உட்சரிவு இங்கே கிடையாது. இங்கே மேற்க தான் அந்த மலை ரீசார்ஜிங் ஏரியா. ஆனால் அங்கே எதுவுமே வாட்டர் பாடி எதுவுமே கிடையாது. குளம், குட்டை, ஏரி, ஆறு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக பயன்பாடு தான். பய மக்கள் வந்து பல போர்வெல் போட்டு உறிஞ்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்களே ஒழிய, ஆனால் அதுக்கு ஃபீடிங் கிடையாது. நீர் உட்சரிவுங்கிறதே கிடையாது. ஸோ இதில் ஒன்று ரெண்டு இடம் இங்கே வந்து கணக்கற்ற முறை வந்திருக்கேன். சில பேருக்கு மட்டும்தான் நானூறு டு அறநூறு அடிக்குள்ளே ஒரு நல்ல ஃபால்ட் ஜோன் பிரேக் ஆகி ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு தண்ணி வந்திருக்கு. மற்றவங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ரஸர் தான் ஓடும் அப்படின்னு தெள்ள தெளிவாக அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். இந்த ஏரியாவுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட்டு நீர் உட்சரிவு இல்லாதது, போதிய மழை அளவு இல்லாதது, அதிக அளவு பயன்பாடு. இதை நம்ம மைண்டில் நம்ம ஏற்றிக்கிடணும். அது இல்லாமல் நம்ம தேவை இருக்குது, நமக்கு தேவை இருக்குது தேவை இருக்குதுன்னு சொல்லி போருக்கு மேலே போர் போட்டுக்கிட்டு இருக்கிறது கண்டிப்பாக நிரந்தரமான தீர்வு கிடையாது. மிஷின் வந்து அது அது வேலையை மட்டும்தான் காட்டும். அதனுடைய உண்மைத்தன்மையை நாம் தான் உணர்ந்து பரிந்துரை செய்யணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படணும். இது முதல் ஸ்கேனு. இவங்க அங்கே நம்ம தெற்கு ஓரத்தில் இருந்து நாற்பத்தஞ்சு மீட்ரு வச்சுருக்கோம். நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட்டு கிடைக்கும். முந்நூறு மீட்ரு ஆழத்துக்கு இப்போ முதல் ஸ்கேன் நடக்குது. அது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கொடுக்கும். அதில் எதுவும் தவறு நட இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா உள்ள ஆழத்துக்குள்ளே தண்ணி போகக்கூடிய பைப் லைன் கிடந்தாலோ, பக்கத்தில் ஏதாவது வாட்டர் பாடி இருந்தாலோ அதை ஸ்கேன் பண்ணி இது தண்ணி இருக்க மாதிரி நம்மளை ஏமாற்றும். அதனால் தங்கத்தை கூட ஈஸியாக தேடி கண்டுபிடிச்சிடலாம். தண்ணி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை நம்ம ரொம்ப விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டுமே இதில் வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி அவருக்கு முழுமையான ஒரு வெற்றியை க கொடுத்துடணுங்கிற ஒரு உறுதியோடு இங்கே வந்திருக்கோம். முயற்சி பண்ணி பார்ப்போம். முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் இருபத்தெட்டாவது மீட்டர் நாங்கள் அடையாளம் வைக்கோம். நூறு மீட்ரு, அதாவது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு பொ புகையாக போயிட்டுருக்குது. அந்த புகை அடங்கும். திரும்ப எகைன் புகை போனாலும் ஆச்சரியம் இல்லை. அதுக்கு கீழே நூற்றி அறுபது மீட்டருக்கு போல் கொஞ்சம் ஒரு பிரேக் இருக்குது. அது கொஞ்சம் இதை விட்டு விலகி இந்த சைடு இருக்குது. ஸோ ரெண்டும் ஒரே அலைன்மெண்ட்டில் வரல. அது அந்த பாயிண்ட் இருபத்தெட்டாவது மீட்டருக்கு கீழே மட்டும்தான் லேசாக லைட் ப்ளூ இருக்குது. அதை நாங்கள் அடையாளம் வைக்கோம். அது வந்து இவங்க தாகத்துக்கு கண்டிப்பாக சப்ளை கொடுக்காது. இதை விட நல்லா பெட்டரான பாயிண்ட் கிடைக்குமானா அடுத்த ஸ்கேனில் பார்ப்போம். தெற்க ஃபஸ்ட்டு நாற்பது மீட்ரு ரிப்போ ஸ்கேன் முடிஞ்சுது. இது ரெண்டாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது முந்நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு பிரேக் இருக்கிற எய்ம் பண்ணி அந்த இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த வரிசையில் ஒன்று, அந்த ஒரு ரெண்டு போர், அங்கே ஒரு போர் கிடக்கு. மொத்தம் எத்தனை போர் போட்டதா சொன்னீங்க? மொத்தத்தில் ஏழு போர்.
இங்கே ஏழு போர்.
இல்லை நான் கொடுத்தது ரெண்டு போர் கிடக்கோ.
ம்.
கம்ப்ரஸர் ரெண்டும் ஓடுது இல்லை?
ஒன்று ஓடுது, இன்னொன்று ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு ஓடி.
ம். ஆஃப் பண்ணி பண்ணி ஓடுது.
அந்த ஒன்றுமே வீட்டுக்கு தேவையான தண்ணி இருக்கும், இன்னொன்று அவ்வளோதான் இருக்கும்.
ம்.
வயல் பாசனத்துக்கு செட் ஆகாது.
இதில் நூ இந்த ஏரியாவுடைய நூற்றுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் இடம் நீங்கள் சொல்கிற அந்த இதுதான் வீட்டுக்கு தேவையான தண்ணி கொடுக்கும்.
ம்.
போயிடுவாங்களா?
இந்த வண்டியே போச்சுல்ல, இது அதோட சின்னது தானே.
ம். விவசாயத்தில் ஆர்வம் உள்ளவங்க எல்லோரும் இந்த ஏரியாவினுடைய மண் வளத்தை பார்த்து மயங்கி தான் இங்கே இடம் வாங்கிடுவாங்க. அதுக்கு பிறகு தான் நிலத்தடி நீர் வளத்தினுடைய உண்மையான தன்மை தெரிய வரும். பல போர் போட்டு ஃபெயிலியரான பிறகும் உணர மாட்டாங்க. என்ன என்ன ஆசை விடாது இல்லையா? பயிருக்கு மரம் வளர்த்துருவோம், அதை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். இந்த நாகர்கோயிலால் ஒரு ஆள் தான் புத்திசாலித்தனமாக நிறைய தண்ணி உருவாக்கணுன்னா நல்ல ரேட்டு வச்சு விற்றுட்டு போயிட்டார். ஏன்னா அவரால் பாடுபட முடியாதுன்னு தோணிச்சிருக்கு.
ம்.
இந்த மா உடனே விற்றுட்டு போயாச்சு. அங்கே தான் எங்கேயோ எனக்கு மறந்து போச்சு.
ம்.
இது மூணாவது ஸ்கேன், வடக்கு நோக்கி மூணாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன், முந்நூறு மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் முந்நூறு அடிக்குள்ளே ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஈரப்பதம். அது கீழே ஃபுல்லாக பாறை தான். பாறை வெடிப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு ஈரப்பதம் அதில் இருக்குது. அந்த போர் எத்தனை அடி ஆழம்?
அது எண்ணூறு அடி.
ஏதாவது பயன்படுதா?
ஆமாம், அது ஒன்று தான் இப்போதைக்கு.
ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அதுவுமே
இது பக்கம் பக்கமாக ரெண்டு போர் இருக்குது,
இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு அடி கேப் இருக்கும்.
கேப் இருக்குது. வெவ்வேறு சரம் தான், ஆனால் ரொம்ப பக்கம். இந்த சைடு எத்தனை போர் கிடக்கு? இந்த ஆயிரம் அடி என்னமோ சொன்னீங்களா? இங்கே தான் போட்டிருக்கீங்களோ?
அது அந்த அந்த கிடக்குல.
ம்.
இது வடக்கு நோக்கி நாலாவது ஸ்கேன், முந்நூறு மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு முப்பத்தாறு புள்ளி எழுபது மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பார்த்த மூணு ஸ்கேனில் அதுதான் பெஸ்ட்டு. மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் தான் இருக்கிற பெஸ்ட்டு. நல்ல பாறை மாற்றம், பட்டு இருப்பு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
அந்த
நாலு ஸ்கேன் முடிஞ்சுது. நாலாவது ஸ்கேன் முடிவில் ஒரு பதினஞ்சு மீட்டர் லென்த்துக்கு, அதாவது இருபது மீட்டர்லேருந்து முப்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு அறநூறு அடி ஆழத்தில் ஒரு நீண்ட பளவு கிடக்கு. பாறை பளவு தான், ஆனால் அதில் பெரிய அளவில் தண்ணி இல்லை, ஈரம் மட்டும்தான் இருக்குது. அந்த இதில் தான் அந்த போர் அமைஞ்சிருக்கு, அதான் ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்க நாய ஆயிரத்தி நூறு அடி போட்டோம். இதில் தானே போட்டு மூடிருக்கியே, அவுட்ரு எதுவும் வைக்கல என்ன?
ஆமாம் ஆமாம், அவுட்ரு பைப்பு எதுவும் வைக்கல.
ஆ சரி சரி. ஆயிரத்தி நூறு அடி போட்டு ஏதோ சேலத்துலேருந்து வந்து மிஷின் வச்சு பார்த்தாங்களாம்.
ஏன்னா அது எல்லாம் மேலே பாறை.
இது அஞ்சாவது ஸ்கேன். இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து ஒரு நாற்பது மீட்டருக்கு பார்ப்போம். அது ரிசல்ட் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடி முயற்சி. இது வடகிழக்குலேருந்து தெற்கை நோக்கி இது அஞ்சாவது ஸ்கேனு. அவங்க ஆல்ரெடி ஆயிரத்தி நூறு அடி போட்டு ஃபெயிலியரான இடங்கள் இருக்குது. அதுக்கு நேரம் மேற்க வடகிழக்குலேருந்து நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். முந்நூறு மீட்டர் ஆழம். ஸோ நாலாவது ஸ்கேனில் ஒரு ப பதினஞ்சு மீட்டர் லென்த்துக்கு அறநூறு அடியில் ஒரு பாறை பளவு, நீண்ட பாறை பளவு கிடக்கு. அந்த மாதிரி பளவில் நல்ல கரும்புழு வந்துச்சுன்னா தண்ணி இருப்பு இருக்குன்னு அர்த்தம். அது வந்து புழுவே இல்லை, லைட்டு க்ரீனாக நீண்ட பளவு கிடக்கு. அதில் தான் அந்த போர் சுமாராக ஓடிட்டுருக்கு கம்ப்ரஸருக்கு. அதே சரம் இங்கே கிராஸ் ஆக வாய்ப்பு இருக்குது.
இங்கே ஒரு போர் நல்லா ஓடுதுன்னு சொன்னீங்கல்ல, பார்த்தா ஸ்கேன்லேயே மோசமான ஸ்கேனு தான்.
ம்
ஒரு இடம் அடையாளம் வரல. எழுபது அடிக்கு கீழே ஆரம்பிக்கக்கூடிய பாறை அமைப்பு முறிவே கிடையாது, எந்த முறிவும் இல்லை. ஏறக்குறைய இதே பாறை அமைப்பு சாரத்தில் தான் அந்த ஆயிரத்தி நூறு அடி போட்டிருக்காங்க.
கருத்துண்டா?
அது என்ன முறையில் அது அந்த ரிப்போர்ட் வந்துச்சோ தெரியல, அது அவருக்கு தான் தெரியும். ஸோ அறுபது எழுபது அடிக்கு கீழே எந்த வெடிப்பு பிளவு எதுவுமே இல்லாத பாறை அமைப்பு. இந்த நாற்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் நாங்கள் எதுவுமே அடையாளம் வைக்கலை. நம்ம தேவை ஆசைகளுக்கு பூமி கண்டிப்பாக இடம் கொடுக்காது. அந்த நிலம் அந்த பூமிக்கு கீழே என்ன இருக்கோ அதை உள்ளது உள்ளபடி உணர்ந்து அதுக்கு ஏற்றபடி நம்ம செயல்படுவது ஒன்று தான் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். நம்ம தேவைகளை பெருக்கிக்கிட்டே போய்கிட்டு அதுக்கு ஏற்றபடி நிலம் இடம் கொடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. நிலத்துக்கு கீழே என்ன இருக்கோ அதை பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். வள்ளியூரின் அடையாளம் சூட்டுப்பொத்தை. இந்த மலை மொட்டை மலை தான், ஆனால் அந்த மலையை பார்க்கும் போதெல்லாம் ஒரு உற்சாகம் வருது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் அடையாளம் இருக்குது. முந்நூற்றம்பது அடி வரைக்கும் ஒரு பாறை வெடிப்பு இருக்குது முந்நூற்றம்பது அடியில். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு பெருசாக ஒன்றும் இல்லை. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு நீண்ட பாறை பிளவு கிடக்கு, அதில் இப்போதைக்கு உயிரோட்டம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றுமே கிடையாது. அதாவது வடகிழக்கு மூலையில் பார்த்தது, அதில் தான் ஆயிரத்தி நூறு அடி ஆழம் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. மொத்தத்தில் இந்த இடம் வறண்ட பாலைவனம். போர்வெல் ஆழமாக போர்வெல் போட்டு சப்மர்சிபிள் மோட்டருக்கு ஓடுங்கிற நினப்பே இந்த இடத்துல இருக்கக்கூடாது. கம்ப்ரஸருக்கு ஓடும், விட்டு விட்டு கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்புள்ள இடம்.